வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒரே வாரத்துக்குள்ள இரண்டாவது முறையாக அண்ணாமலை அவர்களை டெல்லி மேலிடம் கூப்பிட்டுருக்காங்க. டெல்லிக்கு ஆலோசனை நடத்துவதற்காக. அந்த அழைப்பை ஏற்று அண்ணாமலை இரண்டாவது முறையாக நேற்றைய தினம் டெல்லி பறந்திருக்காரு. கடந்த ஒரு வாரத்துக்குள்ள நடந்த முக்கியமான நிகழ்வுகளை நான் சுட்டி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் டெல்லிக்கு போனார். அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக ஓபிஎஸ் டெல்லி போனாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் பரவுனுச்சு. அதுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களுக்கு டெல்லி மேலிடம் அழைப்பு கொடுக்குறாங்க. அண்ணாமலை டெல்லிக்கு போய் ஆலோசனை நடந்துச்சு. அந்த ஆலோசனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அண்ணாமலை தமிழகம் திரும்பி திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக பிரஸ் மீட் கொடுத்தாரு. இது ரெண்டு. மூணாவது, அண்ணாமலையுடைய டெல்லி பயணத்துக்கு பிறகு ஓபிஎஸும் அண்ணாமலையும் கோவையில ஒரு நிகழ்ச்சியில வந்து சந்திக்கிறாங்க, சந்திச்சு பேசிக்கிறாங்க. இது மூணு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நேற்றைய தினம் டிடிவி தினகரன் இருக்கார்ல, அவருக்கு அண்ணாமலை அவருடைய வீட்டில் விருந்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்துச்சு. டிடிவி தினகரனுக்கு அண்ணாமலை விருந்து வைக்கிறாரு அப்படிங்கிற செய்தி. இது முடிஞ்சோடனே அண்ணாமலைக்கு மறுபடியும் டெல்லி மேலிடம் அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இரண்டாவது முறையாக டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. இதெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ள நடந்த நிகழ்வுகள். அண்ணாமலை டெல்லி பயணத்தை தொடர்ந்து கேசவ விநாயகத்துக்கும் டெல்லி பாஜக அழைப்பு விட்டுருக்காங்க அப்படின்னு கேசவ விநாயகமும் டெல்லி புறப்பட்டு போயிருக்காராம். என்ன காரணமா இருக்கும்? எதுக்காக அடுத்தடுத்து இவ்வளவு meetings, what they are cooking அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. எது எப்படியோ அண்ணாமலையை தமிழகத்தில் என்டிஏ முன்னிலைப்படுத்தினாதான் டெஃபினட்டா ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் என்டிஏக்குள்ள கொண்டு வர டெல்லி மேலிடம் விரும்புறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இவர்களோட அண்ணாமலை தான் நல்லா க்ளோஸா இருக்காரு. அதனால அண்ணாமலை மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள என்டிஏக்குள்ள கொண்டு வரதற்கான பணிகள் தொடங்கிருச்சோ அப்படிங்கிற சில கேள்விகள் உருவாயிருக்கு. இவங்க என்டிஏக்குள்ள வர்றதுக்கு எடப்பாடி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காரு. ஆனா டெல்லி மேலிடம் அதிமுகக்குள்ள இவங்க வரதும் வராம இருக்கிறதும் உங்களுடைய முடிவு, நீங்க அதை தனிப்பட்ட வகையில பேசி தீர்த்துக்கோங்க. ஆனா கூட்டணிக்குள்ள இவங்க வரணும் இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இபிஎஸ்க்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு டெல்லி மேலிடம் திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாங்களாம். இதனை தொடர்ந்து தான் அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி டிடிவியை, ஓபிஎஸ், அன்புமணி அவர்களை அடிக்கடி சந்திச்சு பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாம். ஒரு சில பாஜகவினர் என்ன தெரியுமா சொல்றாங்க, கடந்த 2-3 நாளா அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா அதிகமாக வார்த்தைகளை விடுறாரு. திமுகவும் பாஜகவும் மறைமுக உறவு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு டிசம்பர் 5ஆம் தேதி. அது முடியறதுக்குள்ள தமிழகத்துல அதிமுக தலைமையில தான் கூட்டணி, நாங்க கொடுக்கறது தான் தொகுதி, அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு.
ஒருவேளை டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் கூட்டணிக்குள்ள வரது இபிஎஸ்க்கு பிடிக்காம ஜெயக்குமார் அவர்களை விட்டு இப்படி பேசுங்க, 2024க்கு முன்னாடி எப்படி CV Shanmugam, KP Munusamy, Jayakumar அவர்களை பயன்படுத்தி அவங்க bjp யை மட்டம் தட்டி பேச வச்சு கூட்டணியை உடைச்சமோ அதே யுக்தியை மறுபடியும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இபிஎஸ் உடைய உத்தரவின் பேரில் தான் ஜெயக்குமார் பேசிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு சில சந்தேகத்தையும் எழுப்புறாங்க ஒரு சில பாஜக தொண்டர்கள். ஸோ எல்லா கேள்விகளுக்கும் எல்லா சந்தேகங்களுக்கும் விடை கூடிய விரைவாக கிடைக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, தந்தி டிவி இருக்காங்களே, அவங்க மக்கள் மன்றத்தை சமீபத்தில் நடத்தியிருக்காங்க. தலைப்பு என்னன்னா தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிற தலைப்பு. 5 option. Option A EPS, option B Annamalai, option C Seeman, option D Vijay, option E Udhayanidhi. 5 option வந்து கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஆப்ஷன் அண்ணாமலை தான். ஏன்னா இபிஎஸ் அவர்கள் யங்ஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ணுறாரா அப்படின்னா டெஃபினட்டாக என்னைய பொறுத்த வரைக்கும் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய ஓட் பேங்க் தான் உதயநிதிக்கு ஃபேவராக இருக்காங்க. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவை சாராத ஒருத்தங்களை வந்து அட்ராக்ட் பண்றது கஷ்டம்தான். சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து சீமான் அவர்கள் அட்ராக்ட் பண்றாரு. விஜய் அவர்கள் திரைத்துறையில வந்து அவர் வந்து இத்தனை வருடங்கள் இருந்ததுனால ஸோ அதை வந்து பார்த்து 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 வளர்ந்தவங்க விஜய் பக்கம் இருக்காங்க. ஆனால் அரசியலுக்கு வந்து 3 வருஷத்துல, 3-4 வருஷத்துல, அதுக்கு முன்னாடி அண்ணாமலைனா யாருன்னே யாருக்கும் தெரியாது. கர்நாடகாவில் ஐபிஎஸ்ஸாக இருந்தார், தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணாரு, அரசியலுக்கு சேர்ந்தாரு. ஸோ இதுல இருந்து தான் அண்ணாமலையுடைய இன்ட்ரோ நமக்கு தெரியுது. இந்த குறுகிய காலத்துல இவ்வளவு இளைஞர்களை அவருடைய பிரஸ் மீட் மூலமாக, அவருடைய பேச்சாற்றல் மூலமாக அவர் பக்கம் இழுத்திருக்காரு. அதனால என்னுடைய ஆப்ஷன் அண்ணாமலை தான். உங்களுடைய ஆப்ஷன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.